பகவான் தனது இளமைப் பருவத்தில் கஞ்சன்காத் ஆசிரமம் அமைந்திருக்கும் பகுதியில் இருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஒரு மலைக்கு அடிக்கடி செல்வார் இந்த இடம் முழுவதும் மலைப்பாங்கானது மற்றும் இம்மலையின் உச்சியில் ஒரு குகை உள்ளது சுற்றியுள்ள பல மலைகளால் பாதுகாக்கப்பட்ட இந்த பகுதி ஆதியில் கோரியனம் என்று அழைக்கப்பட்டது இந்த பகுதி முழுவதும் புலிகள் மற்றும் சிறுத்தைகள் போன்ற காட்டு விலங்குகள் மற்றும் நச்சு பாம்புகளால் சூழப்பட்ட பகுதி இந்த காட்டில் கோரக்காக்கல் என்றழைக்கப்படும் ஒரு பழங்குடி சமூகம் வாழ்ந்து வந்தனர் இதனால் கோரடவனா என்று அழைக்கப்பட்டு பின்னர் பகவான் இந்த இடத்திற்கு வந்த பிறகு இந்த இடம் குருவனம் என்று அழைக்கப்படத் துவங்கியது பகவான் அங்குள்ள குகைகளில் வசித்து வந்தபோதுதான் அவரது மிகவும் தீவிரமான சீடர்களில் ஒருவரான சித்தகாஷ கீதை என்ற புத்தகத்தின் ஆசிரியர் பகவானின் முதல் பார்வையை அவர் எவ்வாறு பெற்றார் குருவனத்தில் பகவானிடம் இருந்து அவரது அருளை பெற்றார் என்பதை தனது பாடல்களில் குறிப்பிட்டுள்ளார் சித்தகாஷா கீதை என்பது பகவான் நித்யானந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வரை கர்நாடகாவின் மங்களூரிலுள்ள மன்னக்குடாவில் தங்கியிருந்தபோது இருந்தபோது தியானத்தில் தெய்வீக நிலையில் இறந்தபோது உச்சரித்த வார்த்தைகளின் தொகுப்பாகும் அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் துளசியம்மா இந்த வார்த்தைகளை கன்னட மொழியில் குறித்து வைத்துக் கொண்டார் பகவான் பரவச நிலையில் இவற்றைச் சொல்வார் அவை பல துண்டுகளாக இருக்கும் ஆனால் பின்னர் துளசியம்மாவின் சேகரிக்கப்பட்ட முத்துக்களாக அவை மாறியது துளசியம்மா இல்லாமல் நாம் பகவானைப் பற்றி அதிகம் அறிந்திருக்க மாட்டோம் என்றே கூறலாம் பகவான் நித்யானந்தா ஒரு யோகியாக இருந்தாலும் சரி அல்லது பேர் அரசராக இருந்தாலும் சரி குருவனத்திற்கு வருகை தருவதற்கு கடந்த கால வாழ்க்கையில் செய்த நல்ல செயல்களின் விளைவாக ஒருவர் அதிர்ஷ்டம் பெற்றிருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் காரணம் சக்தி வாய்ந்த இடமான குருவனம் ஒரு காலத்தில் பல சித்தர்கள் யோகிகளின் வாழ்விடமாக சமாதி கொண்ட இடமாக இருந்துள்ளது பின்னர் பகவானால் உலகிற்கு வெளிப்படுத்தப்பட்டது இன்னமும் பல சித்தர்கள் தங்களின் சூட்சம உடலோடு அங்கே தியானம் செய்வதாக அறியப்படுகிறது இந்த குருவனத்தில் அமைந்திருக்கும் புனிதமான குகையில் பகவான் அதிக காலம் செலவிட்டுள்ளார் பல மர்மமான நிகழ்வுகள் இங்கே பதிவாகியுள்ளன குகையின் நுழைவாயிலில் பகவானின் புனித பாதுகைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வணங்கப்படுகிறது மழைக்காலங்களில் ஒரு சிறிய நீரோடை அதன் வழியாக பாய்கிறது அது எங்கிருந்து வருகிறது என்று யாருக்கும் தெரியாது குகைக்குள் என்ன இருக்கிறது என்று சிறுவன் ஒருவன் பகவானிடம் கேட்டபோது பகவான் அச்சிறுவனை தனது கையை பிடித்துக்கொண்டு உள்ளே அழைத்துச் சென்றார் அங்கே சிறுவனுக்கு ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தின் மாபெரும் வீரர்கள் முனிவர்கள் மற்றும் ஆதிசேஷனின் தெய்வீக காட்சி கிடைத்துள்ளது பின்னர் அந்த சிறுவன் நூற்றி நான்கு ஆண்டுகள் வரை வாழ்ந்தான் என்று சொல்கிறார்கள் மேலும் குருவனத்திற்கு வந்தது பற்றி பக்தர் பகவானிடம் ஒருமுறை கேட்டபோது பகவான் தான் இங்கு வருவது இது முதல் முறை அல்ல என்று இருக்கிறார் எனவே இது அவரது ஒரே அவதாரம் அல்ல என்பதையும் அவர் பல வாழ்நாட்களில் இருந்து இந்த இடத்துடன் தொடர்புடையவர் என்பதையும் வெளிப்படுத்தியது குருவனத்தில் புனித குகை தவிர பகவான் உருவாக்கிய நீரோடை உள்ளது அதற்கு பாவநாசினி கங்கா என்று பெயர் வருடத்தின் எல்லா காலங்களிலும் இங்கே நீர் வற்றாமல் வந்து கொண்டே இருக்கும் இது குணப்படுத்தும் நன்மைகளை கொண்டுள்ளது பலர் அதில் நீராடி மனநோய் மற்றும் பிற நோய்களில் இருந்து குணமடைந்துள்ளனர் சமீபத்திய நாட்களில் அதனை சுற்றி ஒரு தொட்டி கட்டப்பட்டு சரியான நீர் வழிமுறை செயல்படுத்தப்படுகிறது இவை தவிர குருவனத்தில் மால்வீரன் கோவில் அஷ்டலிங்க கோவில் மற்றும் பாலநித்யானந்தர் கோவிலும் உள்ளன இதில் மால்வீரன் கோவிலும் அஷ்டலிங்க கோவிலும் தனித்துவம் மிக்கது ஒருமுறை அப்பகுதியில் வாழ்ந்த பழங்குடி மக்கள் பகவானை சந்தித்து அவர்களின் குலதெய்வம் மிகவும் கோபமாக இருப்பதாகவும் அதனால் தங்களின் சமூகத்தினர் பல துன்பங்களை அனுபவித்து வருவதாக முறையிட்டனர் இதைக் கேட்ட பகவான் குருவனத்தில் அவர்களின் குலதெய்வ மால்வீரனுக்கு ஒரு கோவில் கட்டுமாறும் அதில் எக்காரணத்தை கொண்டும் உயிர்பலி கொடுக்க வேண்டாம் என்றும் அதற்கு பதிலாக அவர்களின் அறுவடையில் முதல் விளைச்சலை தெய்வத்திற்கு படைக்குமாறு பரிந்துரைத்தார் மக்களும் அதன்படியே செய்ய அவரின் துன்பங்கள் யாவும் நீங்கி நிம்மதியடைந்தனர் தினமும் இங்கே மால்வீரனுக்கு பூஜை ஆரத்தி நடைபெறுகிறது அடுத்த முக்கியமான கோவில் அஷ்டலிங்க கோவில் இங்கே எட்டு தனித்துவமான லிங்கங்கள் நவக்கிரக அமைப்பில் பகவானால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன இந்த பிரதிஷ்டையின் அமைப்பில் ஒரு சூட்சமம் உள்ளது ஆன்மீக பாதையில் பயணிக்கும் ஒரு சாதகருக்கு அஷ்டமா சித்திகளை கிடைத்தாலும் கூட அவரின் நோக்கம் உள்முக பயணத்தில்தான் இருக்க வேண்டும் இது போன்ற சித்துக்கள் எல்லாம் அவரின் கவனத்தை சிதறடிக்க மட்டுமே செய்யும் நமக்கு நோக்கம் உள்முகமாக இருக்க வேண்டும் என்பதை பறைசாற்றும் விதமாக பகவான் தியானித்த புனிதகுகைக்கு வெளியில்தான் இந்த லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன இப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மையத்தை உருவாக்கிய பகவான் எதுவும் நிரந்தரமல்ல என்ற வாக்கியத்திற்கு ஏற்ப அங்கிருந்து மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிராவிலுள்ள கணேஷ்புரிக்கு இடம்பெயர்ந்தார் கணேஷ்புரியை அடைவதற்கு முன்பு பகவான் கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவின் பல்வேறு இடங்கள் வழியாகச் சென்றுள்ளார் பின்னர் அவர் மும்பையின் குல்லா பகுதியில் பெரிய குழாய்களில் சிறிது காலம் வசித்து வந்துள்ளார் அதன் பிறகு அவர் வஜ்ரேஸ்வரிக்கு அருகிலுள்ள அக்ரோலியில் காணப்பட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் கணேஷ்புரிக்கு செல்வதற்கு முன்பு இங்கு பல ஆண்டுகள் வாழ்ந்துள்ளார் கணேஷ்புரி வந்த பிறகு பகவான் ஒருபோதும் இந்த இடத்தை விட்டு வெளியேறவில்லை இங்கு அவர் ஆதிவாசிகளிடையே உணவு கல்வி உடை மற்றும் பிற அடிப்படை வசதிகளுடன் அவர்களுக்கு உதவுவதன் மூலம் அவர்களின் வாழ்க்கையை பல வழிகளில் மேம்படுத்தினார் பகவான் ஆரம்பத்தில் ஒரு சிறிய குடிசையில்தான் வசித்து வந்தார் பின்னர் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததால் அது கைலாச பவனுக்கு விரிவடைந்தது பிச்சைக்காரர்கள் முதல் பிரபலங்கள் வரை அதிகாரத்துவாதிகள் முதல் பெரிய யோகிகள் மற்றும் முனிவர்கள் வரை பகவானின் ஆசீர்வாதத்தை பெற கணேஷ்புரிக்கு திரண்டனர் இங்கு வந்த அனைவரும் தங்கள் வாழ்க்கையில் பகவானின் அருளை உயிர்ப்புடன் வைத்திருக்கவும் அதை அவர்களின் அடுத்த தலைமுறைக்கு கடத்தவும் அபரிதமான வரங்களை பெற்றனர் இது இன்றும் கூட அந்த குடும்பத்தின் சிறு குழந்தைகளிடையே கூட உயிர்ப்புடன் உள்ளது பகவானை அனைத்து தரப்பு மக்களும் சந்தித்தனர் சந்தித்த அனைவரையும் ஆசீர்வதித்தார் மௌனத்தின் முக்கியத்துவத்தை அதன் தகவல் பரிமாற்றத்தை அறிந்த யோகிகளும் முனிவர்களும் அவருக்கு அருகிலேயே அமர்ந்திருக்க விரும்பினர் அவரது இருப்பில் இருந்ததன் மூலம் பல சக்திகளை பெற்றனர் இப்பேற்பட்ட மகானின் குரு யார் என்ற கேள்வி நம்மில் பலருக்கு இருக்கும் சிலர் சிவானந்த தான் பகவானின் குரு என்று கருதுகின்றனர் ஆனால் உண்மை அதுவல்ல உங்களின் குரு யார் என்ற கேள்விக்கு பகவான் அளித்த பதில் இவருக்கு குரு இல்லை சீரர்களும் இல்லை என்பதே வீடியோவின் ஆரம்பத்தில் காண்பித்த புகைப்படம் பகவான் ஒருமுறை சிவானந்த ஆசிரமம் சென்றபோது எடுக்கப்பட்டது பகவான் தன்னை பற்றி வெளி உலகத்திற்கு வெளிப்படுத்த விரும்பியதில்லை இருந்தும் அவரின் அருள் தீண்டுதலில் விடுதலையடைந்த பக்தர்களின் வாய்மொழியில்தான் இந்த உலகம் முழுவதும் அவரின் புகழ் பரப்பப்பட்டது இப்படி நடமாடும் தெய்வமாகவே வாழ்ந்த பகவான் நித்யானந்தர் ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு மகாசமாதியில் நுழைந்தார் இந்த தேதியை முன்கூட்டியே தன் பக்தர்களுக்கு தெரியப்படுத்தி இருந்தார் பரபிரமமாக வாழ்ந்த உயிர்கள் ஒருபோதும் பிறப்பதும் இல்லை இறப்பதும் இல்லை இன்றும் கூட பகவான் நித்யானந்தா உலகெங்கிலும் அறியப்படுகிறார் என்றால் அது அவர் தன்னை அறிந்தவர்களின் வாழ்க்கையையும் அவரை அறியாதவர்களின் வாழ்க்கையையும் கூட தொடர்ந்து ஆசீர்வதிக்கிறார் என்பதால்தான் நன்றி